ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பொரி பர்ஃபி வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீட்டில் பொரி இருந்துச்சுன்னா அதை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து அதில் உடனே செஞ்சு கொடுக்குற மாதிரி உருண்டைக்கு பதிலாக இதை எப்படி பர்ஃபி மாதிரி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இது ஒரு மூணு கப்பு பொரி இருந்துச்சு, அதை வந்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். அது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதோட கொஞ்சமாக பொட்டுக்கடலை சொல்கிறோம்ல, உடச்ச கடலை, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட இந்த மூணு கப்பு பொரிக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்தால் போதும். இதை கொஞ்சமாக எடுத்து வடிகட்டி நம்ம இப்போ இதில் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரேவை வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அதில் ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். இது இப்போ இந்த பாகு பதம் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க, ஒரு ரெண்டு மூணு தடவை எடுத்து பார்த்தீங்கன்னா போதும். கொஞ்சம் கொல கொலன்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா அது இளம் பாகாக இருக்கும். ஒரு ரெண்டு இந்த அடுத்த தடவை எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரும். ஒரு சத்தம் ஒன்று கேட்கும் டங்குன்னு. அந்த சத்தம் வந்தது உடனே நீங்கள் அந்த பொரியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடுங்க. அப்போ தான் நல்லா ஷைனிங்காக நல்லா கிடைக்கும். இப்போ இதை வந்து அந்த ட்ரேயில் நம்ம கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா ஃப்ளாட் பண்ணி விட்டுடலாம். கையில் உருண்டையாக சூ பிடிக்கணுன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும், பிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ட்ரேயில் கொட்டிட்டு நீங்கள் பர்ஃபி மாதிரி ஒரு கத்தியால் கோடு போட்டு வச்சுட்டிங்கன்னா லேசாக கொஞ்சம் ஆறின உடனே நல்லா எடுத்து விடுறதுக்கு ஈஸியாக வரும். வீட்டில் பொரி இருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த நீங்கள் இந்த பர்ஃபியை செஞ்சு கொடுக்கலாம். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆறின உடனே எடுத்திங்கன்னா அப்படியே நல்லா உடைக்க வரும். இதை எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். Thank you.